Hi friends, welcome back to Madhura lifestyle channel. என் பேர் சுதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பீர்க்கங்காயே பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா இட்லி தோசைக்கு இந்த மாதிரி சட்னி ட்ரை பண்ணி பாருங்க. இதோட டேஸ்ட்டு சூப்பரா இருக்கும். அதே சமயம் இது ரொம்ப ஹெல்த்தியான சட்னியும் கூட. சட்னிக்கு ஒரு பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க. பீர்க்கங்காயில சுத்தி இருக்கிற தடிமனா இருக்கிறத சீவி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ள இருக்க விதையோடையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சட்னி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பீக்கங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்து பண்ணும்போது சட்னியோட டேஸ்ட்டு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டும் பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதும் காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அஞ்சு வரமிளகாய் சேர்த்திருக்கேன். அடுத்ததா ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இல்லைன்னா பருப்பெல்லாம் தீய ஆரம்பிச்சிடும். சட்னியோட டேஸ்ட்டும் மாறி போயிடும். ஒரு நிமிஷம் வதக்கினதும் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும் சட்னிக்கு, அதுக்காக தான் சேர்த்திருக்கேன். இப்போ அடுத்ததா ஒரு தக்காளி நல்லா பெரிய பழமா பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. புளியில கொட்டைகள் இல்லாம சுத்தமானதா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்ப தக்காளியும் புளியும் வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்பையும் வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதும். இப்போ அடுத்ததா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்திருந்த பீர்க்கங்காயும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பீர்க்கங்காயில நார்ச்சத்து தண்ணிச்சத்து ரெண்டுமே இருக்கு. உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. பீர்க்கங்காயை வதக்கினதுக்கு அப்புறமா மூடி போட்டு மூணுல இருந்து நாலு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. காயை இந்த அளவுக்கு எயிட்டி பர்சன்ட் வேக வச்சிங்கன்னா தான் சட்னியில பச்சை வாசம் அடிக்காம இருக்கும். சேர்த்திருந்த காயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வதக்கின பொருட்கள்லாம் நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு ஆற விட்டுருங்க. ஆறினதும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு பண்ணிட்டு சட்னி கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.